Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது நண்டு கிரேவி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நல்ல சளி பிடிச்சிக்கிற டைமில் நல்ல ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல காரசாரமாக இந்த மாதிரி நண்டு கிரேவி செஞ்சு கொடுங்க. சளியெல்லாம் போய் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா ரசம் சாதம் வச்சு கூடவே இந்த நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். அல்லது சூடான சாதத்துலேயும் இந்த நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான நண்டு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின ஒரு கப் அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் தான் இந்த நண்டு கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பழுத்த தக்காளியாக 2 தக்காளியும் போட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து 1 கிலோ நண்டை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. நண்டும் போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் எங்கெல்லாம் காரம் போடுறேனோ அங்கே உங்களுக்கு ஏற்ற காரம் நீங்கள் கூடவோ குறைச்சலாவே போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த நண்டு வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ முக்கியமாக இந்த நண்டு கிரேவிக்கு நம்ம ஒரு மசாலா பொடி பண்ணணும். அந்த பொடி ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளே இந்த நண்டு வந்து ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இது ஒரு பக்கம் நண்டு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து பேன் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு மிளகோட காரம் மட்டும் போதும், சளி அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ரா மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் சுத்தமாகவே போடாதீங்க, குறைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சர் ஜாரில் நல்லா பொடி பண்ணிவிட்டு வந்துடுங்க. இப்போ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சி. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கம கமன்ட்டு நண்டு நல்ல வாசனையாக இருக்குது. நண்டும் நல்லா வெந்திருக்குங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்த பொடியை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வறுத்த பொடி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இந்த தண்ணி வத்துற அளவுக்கு விட்டுருங்க. சில பேருக்கு நாள்பட்ட சளி பிடிச்சிருக்கும். சளி ஃபுல்லாகவே வெளியில் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி நல்ல காரசாரமான நண்டு கிரேவி செஞ்சு சாப்பிடும்போது உள்ளே தேங்கி இருக்கிற அத்தனை சளியும் வெளியில் வந்து நல்ல ஒரு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக தண்ணியெல்லாம் வற்றி போயாச்சு. கடைசியாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கம கம கமன்ட்டு நல்ல டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி. இதே போலயே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த நண்டு கிரேவி போட்டு சாப்பிட்டாலோ அல்லது ரசம் வச்சு இந்த நண்டு கிரேவி சாப்பிட்டாலோ கண்டிப்பாக நிஜமாவே சொல்கிறேங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.